அண்ணா, இந்த தூரகி விட்டு இந்த நாகலோகம் தேடி வந்த விவரம் என்ன சீக்கிரம் சொல்லண்ணா.
தங்கை, எதா இருந்தாலும் ஐவப்பஞ்ச பாண்டவருக்கு ஒண்ணுன்னால், ஆனால் பாண்டவருக்கு உன்னை கூப்பிடுவார், இல்லையா நான் தேடிக்கொண்டு வருவேன்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு திடீர்னு நாகலோகம் தேடி வந்த காரணம் என்னன்னா இது சொல்லண்ணா என்று கேட்கிறார்.
அண்ணா, அண்ணா உனக்கு செந்தாமரை போன்ற மோகம். அண்ணா மாயவா,
தங்கை,
அண்ணா மாயவா, எப்படி செந்தாமரை புஷ்பம் போல உன் முகமாகப்பட்டது.
தங்கை, ஆஹா,
தேவரில் மூவரில் ஒருவராகிய எறும்புகடை யானை முதல் 80 100,000 ஜோவேதங்களையும் காலில் கதவனு உதயம் என்பதாக உந்தி கமலத்தில் வைத்து உயிர் கொடுத்து காத்து ரசித்து தரக்கூடிய வைகுந்த வாசருக்கு உன் முகமெல்லாம் சோர்ந்து இந்த நாகலோகம் வந்திருக்கக்கூடிய விவரம் என்ன சீக்கிரம் சொல்லணும்.
ஆமா, தங்கை, எப்படிம்மா சொல்வேன்?
அண்ணா, அந்த துரியோரு எங்க அண்ணா சத்தியம் செய்வாங்கண்ணா?
அந்த பாவியாகி துரியோதன மன்னன் பாண்டவர்களே நைய வஞ்சகமான் செய்த சதி இல்லாம இன்னைக்கு பாண்டவர் வீட்டுல கையை வச்சுட்டான், உன் வீட்டுல கைய வச்சுட்டான்.
என் வீட்லயா அண்ணா?
அம்மா, அன்னைக்கு ஆறாவது வனத்திலே காமதேவன் வருவோம், அந்த பாவி ஆகிய நைய வஞ்சகன் 100 பேரும் செத்திருப்பான்.
அண்ணா என்ன ஆமா
அன்னைக்கு நாம காப்பாத்தி வச்சோம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, காப்பாத்த விட்டா நான் கொடுத்த சத்தியம் பிள்ளை போய்விடு அண்ணா.
எப்படி அந்த காப்பாத்தின, ஆமா, காப்பாத்தின நன்றி கூட இல்லாம என்ன செய்தான்?
அதுக்கு தானா காப்பாத்தணும்.
உன்னோட பாலக நேரத்தில் ஓடி ஓடி சென்று உதயகிரிக்கு ஒரு காலம், அமரகிரிக்கு ஒரு காலம், பர்வதகிரியில இருந்தான், யமகிரியில இருந்தான்.
என்னண்ணா செஞ்சான்? ஆமா.
யமகிரியில இருந்தவனே தந்திரமாகி அழுந்து புலமை கொண்டு போய் சத்தியத்தை வாங்கிவிட்டு சத்தியம் கொடுத்த பிறகு காளியம்மனுக்கு வெட்டி பலி கொடுக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாரே, நீ என்ன செய்வாய்?
அண்ணா, என் மகனாய் அரவப்பாளனே தந்திரமா சத்தியம் வாங்கி காளி கோயிலுக்கு பலிக்கு வர சொல்லிட்டானா அண்ணா?
ஆமா, ஆமாம்மா.
அண்ணா மாயவா, அண்ணா நான் என்ன செய்ய நான் போறேன் அண்ணா.
தங்கை, தங்கை,
அண்ணா மாயவா,
தங்கை, அழுவாதம்மா.
அண்ணா என் மகனே
ஏய் இந்தாங்கடா,
மாயவ காரும் அண்ணா.
கம்முனு இருங்கடா தம்பி, கதை கேக்குறல்ல.
அண்ணா
தங்கே தங்கே
மாயவா அண்ணைய பாடலே கரும்பண்ணா அண்ணா
தங்கே, அழுவ வேண்டாம்மா, அழுவாதம்மா, அழுவாதம்மா, ஏந்திரி அம்மா, அழுவாதம்மா.
அண்ணா உன் பாதங்காலே நான் பிடிக்கிறேன்.
தங்கே அழுவ வேண்டாம், ஏந்திரம்மா, ஏந்திரம்மா, அழுவாதம்மா.
அண்ணா அண்ணா மாயவா
தங்கே தங்கே, அஞ்சாத அஞ்சாத தங்கையே, நீ அஞ்சாத தங்கையே.
மாயவா
தங்கை பதறாத பதறாத தங்கையே, நீ பதறி அழுவாத தங்கையே.
அப்படியா?
நீ ஏன்னா இங்க முடிக்கிற? வந்து நீ பாட்டு நின்று பாத்து.
அஞ்சாத தங்கமா இருக்க
அண்ணா
புலம்ப வேண்டாம்.
அப்படியா மாயவா?
தங்கே தங்கே, நீ ஒண்ணு அஞ்ச வேண்டாம், அழுவ வேண்டாம்.
எப்படி சொல்றேன்னா? சரி
நான் மாயவா இருக்க வரையும் நீ ஏன் ஆனா பயந்துக்கிறாய், அழுவுறாய், தயங்குறாய்?
அண்ணா. அண்ணா, என் மகன் ஆகிய அரவப்பாளன் ஒரு தாய்ப்பால் அருந்தவில்லை, நான் தாளாட்டு பாடவில்லை, ஒரு மாதா பால் அருந்தவில்லை, என் மடி மேல படுக்கல அண்ணா.
தங்கே, ஆமா, அருந்தவில்லை. ஆமா, அருந்தவில்லை, இல்லை.
அப்பேற்பட்ட வித்தை உன் வித்தையை பூரா கற்று அண்ணவன் அன்றைய காலத்திலேயே இமயகிரி மலை சென்றவன்.
ஆமா, சென்றவன்.
அப்பேற்பட்ட வீர தீரம் படைத்து விலங்கு சந்திரகுலத்திலேயே பிறந்து காண்டாவனத்தை தகனம் செய்த காண்டி பரிஜனுக்கு நாயக்கண்ணிக்கு பிறந்த நல்ல அரவானே பழி வாங்கிட்டான் அந்த பாவியாகிய கெட்டணம் படைத்த மட்டும் இல்லா துரிய மன்னன்.
ஆமா அம்மா.
என் மனசு எப்படின்னா இருக்கு, நான் ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளையா பெற்று அண்ணா எதிரும் படைச்சவன் அண்ணா.
தங்கை, அண்ணவன் சக்தியை வாங்கிவிட்டால் நான் சும்மா விட்டு விடுவேனா?
அண்ணா
உன் புள்ளைய நான் சாக்கடிக்க போறேனா?
இல்ல அண்ணா.
தங்கை, எப்படி தெரியுமா?
அண்ணா சொல்லண்ணா.
அன்னைக்கு ஆறாவது காமதேவன் வருவோம், அந்த பாவிங்களை இழுத்து கொண்டு போகும்போது நீ எமைமலை சென்று ஆனா உன்னை பாலகனை கூட்டி வாமா, அவனால தான் அண்ணவங்களை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி அனுப்பினேனே.
ஆமாண்ணா. ஆமா
அன்னைக்கு எப்படி போய் அனுப்பி அலசி கொண்டு வந்தாயோ அப்படி இன்னைக்கும் சென்று உன் பாலகனை அலசி வந்து நாகலோகம் கொண்டு வந்தால் நான் காத்து வருகிறேன், காப்பாத்துறேன்.
சரி அண்ணா. அப்படியா?
ஆமா, அழிவு வராது, வராது, வராது.
என் மகனுக்கு அழிவு வராது வராது. அப்படி நான் ஏதாவது இமயகிரி மலை சென்று என் மகனை அழைத்து வர வரைக்கும் நாகலோகத்துல இருன்னா நான் போயிட்டு வரேண்ணா.
ஆமா ஆமா. தங்கு, அப்படி நீ ஆகி ஆனா பாலகன் இடத்துல சென்றாலும் அந்த பாவி இடத்துல என்னைக்கு நான் பழிக்கு வரேன், எப்படி நான் பலிக்கு வரேன் அப்படி என்று அவன் சத்தியம் கொடுத்திருக்கிறான். அதை மட்டும் கேட்கணும்.
சரி அண்ணா, சரி அண்ணா.
என்ன ஒண்ணு ஆனா உன்னோட மாமன் வராரு உன்னை காப்பாத்த. உங்க மாமனை பார்த்தா நீ எதுவும் செய்யக்கூடாதுன்னு ஒரு சத்தியத்தை நீ வாங்கிக்கணும்.
சரி அண்ணா.
அப்படி வாங்கிக்கிட்டு திருப்பி நாகலோகம் கொண்டு வா, நான் காப்பாத்துறேன்.
ஆகட்டண்ணா, போய் வரேண்ணா.
ஆ ஆ
ஏ அண்ணா, என்னடா ஊத காத்துல போறோம்.
சொல்லுமா.
இங்க வாண்ணா, என் வீட்டுல எவ்வளவு கலவரம் ஆகி போச்சு அண்ணா.
ஏம்மா கலைஞ்சிருச்சா?
கலைஞருக்கு ஆஸ்பத்திரி கூட்டி போவேன்.
வீட்டுல கலவரம் ஆகி போச்சாம்மா.
உங்க வீட்டுல நல்லா இருக்குதுல்ல அண்ணா?
எங்க வீட்டுல சந்தோஷமா இருக்கிறம்மா. ஏம்மா?
இப்ப பாவியாகி கட்டண படத்தை மட்டும் இல்ல துறைமணி என் மகன் இடத்துல சென்று, அதாவது பழிக்கு வர சொல்லி வீரமாக அழுக்கி
சரி சரிம்மா.
விடிந்தால் பலி கொடுக்கணும்னு சொல்லி அண்ணவனுக்கு சத்தியத்தை வாங்கி வந்து விட்டான்.
சரிம்மா.
என்ன அண்ணன் அதுக்காக தானா வந்திருக்காரு.
அப்படியாம்மா?
ஆமா அண்ணா.
என்னம்மா சொன்னாரு உங்க அண்ணன்?
இப்ப இமயகிரி மலைக்கு ஒரு காலம், பருவதகிரி மலைக்கு ஒரு காலம் என் மகன் வைத்துக் கொண்டிருக்கானே.
சரி சரி
என் மகனை போய் தந்திரமா அழைச்சிட்டு வந்து நாகலோகம் கொண்டு வந்து விட்டார்.
சரி.
என் மகனுக்கு அழிவில்லைன்னு சொல்லிவிட்டார்.
ஓ மகன் சாக மாட்டாரு.
வாய அப்படியே அடக்கு.
நான் சந்தோஷத்தை போனேன்.
இப்ப நாம எங்க செல்ல வேணும்?
எப்படிமா?
இமயகிரி மலை செல்ல வேணும்.
சரி வாங்க, அப்படியே கட்டம் போட்ட.
போகலாம் இல்லையா? இமயகிரி தன்னை தேடியே
வருஷம் அடகமா போயிட்டான். ஆனா இடமே தெரியாது.
அந்த அழகான
ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்காங்க. என்ன கடை திறக்கல, கடை திறக்கல.
என் கண்மணி அரவானே
பாட்டி நேரத்துனா வந்துருவாரு.
நம்மைய பால நாராவானே பார்த்தீர்களா?
நான் அடிச்சுட்டே போறேன்.
கண்ணே
இல்ல
பாலா,
அப்புறம்
கொண்டு வந்தானோடி அழைத்து கொண்டு வந்தானோடி சத்தியமா வாங்குனானே.
போய் ஆடி
அழைத்து கொண்டு வந்தானோடி சத்தியமா வாங்குனானே.
கண்ணே பாலா,
ஏய்
கண்ணே உன்னை பெற்றெடுத்த
ஏய், மோகினி உருவத்தில் அல்லவா வந்துக்கிறான் மாயக்கண்ணன்.
கண்மணி அரவப்பாளா, உனக்கு பேரு வைத்தோ நான் பாவியாடா.
எங்கடே
நானும் சொல்லணும் சொல்லணும். கண்ணே உன்னை 10 மாதம் நான் சுமந்த தாயி.
10 மாசம் சொன்னது தாய் மோகினி உருவத்தில் அந்த மாயக்கண்ணன் வந்திருக்கிறானா? சும்மா விடக்கூடாது.
கண்மணி பாலா, நான் பால் கொடுத்தா பாவியாடா. கண்ணே அரவு பாலா, கண்ணே அரவு பாலா, 10 மாதம் நான் சுமந்த தாயிடா, உன்னை பால் கொடுக்காத பாவி ஆயிட்டனே.
ஏய்,
மகனே அரவு பாலா, உன் தாய் தாண்டா வந்திருக்கேன்.
இப்ப பார்க்கின்ற பொழுது ஆறாவது வனம் காமகா பருவத்துல
ஆமாங்க.
அந்த பாவி துரியோதனுக்கு அவியும் சொல்லி என் தாய் அன்னை கழுந்து கொண்டு வந்து விட்டது.
சரி சரிம்மா.
அதே குரலை ஓசைனை கேட்கின்றது.
அப்படியா?
பார்க்கலாம் அல்லவா?
அப்படியாகட்டும்.
கண்ணே பாலா, கண்ணே கண்மணி.
வாடா எனக்கு கண்டே முத்தந்தாடா என் மகன் அரவப்பாடா. ஓடி வாடா என் கண்ணுமணியே, கண்மணி பாலா வந்து முத்தத்தாடா என் கட்டி கரும்பே.
ஓ அம்மா.
பாலா அட தாயாருடைய கிளியில தங்க கிளி அமருமாடா. ஓடி வாடா என் கண்ணுமணியே, என் தாயாரை அழைக்கிறேன்டா.
போய் போய் அம்மன் மேல போய் ஏறுறான் பாரு, மானம் கட்டவன்.
கண்மணி பாலா
இந்த பக்கம்.
இங்க வா.
ஏம்மா?
இல்ல, என் மகன் எக்கல் ஏறி உட்காந்து எனக்கு முத்தம் கொடுக்குறான்.
சரிம்மா.
நீ இந்த பக்கம் எங்க இங்கேயா கொடுக்குற?
இல்லம்மா, உன் பையன் அச்சோடிக்கிறான், அவனே எக்கில் ஏறி முத்தம் கூட நான் இச்சோடிக்கிறேன், நான் முத்தம் கொடுக்க கூடாதா?
ஆடியா அப்பாடி சரியான ஓலம் போ.